ஒரு மர்மமான பேய் பார்க் இது. நடக்கிறது எல்லாமே மாயமா இருக்கு. வாங்க பேய் பார்க்குக்கு போலாம். ஊர் சிட்டிக்கு நடுவுல இருக்கிற ஒரு அழகான பார்க் இது. மக்கள் எல்லாருமே சந்தோஷமா வந்துட்டு போவாங்க. குழந்தைகள் விளையாடுறதுக்கும் நிறைய இடங்கள் இருக்கு. ஆனா இப்படிப்பட்ட இந்த பார்க்க அந்த வாட்ச்மேன் அமாவாசை அன்னைக்கு மட்டும் பூட்டிடுவாரு. மாசத்துல எல்லா நாளுமே திறந்திருக்கும். அமாவாசை அன்னைக்கு மட்டும் அந்த பார்க் பூட்டியே இருக்கும். பார்க்குக்குள்ள இருக்கிற எல்லா இடமும் அமானுஷ்யமா மாறிடும். அதனாலதான் வாட்ச்மேன் அமாவாசை தேதிய பார்த்தா அன்னைக்கு கேட்டை திறக்காம வீட்லயே இருந்துருவாரு. அன்னைக்கு ஒரு நாள் தேதிய பார்க்காம கிளம்பிட்டான். அமாவாசைன்னு தெரியாம போய் பூங்காவை திறந்துட்டான். ஊர்க்காரவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுன்றதுனால யாருமே பார்க் திறந்திருந்தும் வரல. ஆனா வெளியூர்ல இருந்து ஒரு குடும்பம் இந்த பார்க்க பார்க்க வந்தாங்க. பெரியவங்க எல்லாரும் பக்கத்துல இருந்த கோவிலுக்கு போக சின்ன பசங்க மட்டும் பார்க்குக்குள்ள வந்தாங்க. அமாவாசை நேரமும் வந்துச்சு. குழந்தைகள் எல்லாருமே உள்ள போயிட்டாங்க. இப்போ பார்க் கொஞ்சம் கொஞ்சமா அமானுஷ்யமா மாற ஆரம்பிச்சது. இந்த பக்கம் ஒரு பையன் ஊஞ்சல் ஆட போறான். பக்கத்துல இருக்கிற ஊஞ்சல் அதுவா ஆட ஆரம்பிச்சது. அவனுக்கு ஒரு ஷாக்கு. யோசிக்கிறான். திரும்பி பாக்குறப்போ கண்ணை மூடி திறக்கிறான். பேய காணோம். ஊஞ்சலும் ஆடல. இறங்கி ஓடுறான். கொஞ்ச தூரத்துல போய் திரும்பி பாக்குறான். அவன் உட்கார்ந்திருந்த ஊஞ்சல்ல இப்ப பேய் உட்கார்ந்துருக்கு. இன்னொரு பையன் சருகலை பார்த்துட்டு ரொம்ப ஆசையா போறான். அங்க போனா அரண்டு ஓடுறான். இப்போ ஒருத்தன் ரொம்ப தண்ணி தவிக்குதுன்னு சிண்டெக்ஸ் கிட்ட போய் குழாயை திறந்து பாக்குறான். ஆனா தண்ணியே வரல.
இந்தாப்பா தண்ணி.
இப்போ மேல பாக்குறான். அவனும் தெரிச்சு ஓடுறான். இன்னொரு பையன் ஒரு இடத்துல நிறைய பூக்கள் இருக்கு. அத பாக்குறதுக்காக மெதுவா நடந்து போய்கிட்டு இருக்கான். அப்போ யாரோ அவன் காலை பிடிச்சி இழுக்கிறாங்க. அரண்டு போய் பார்த்தா அந்த கையை காணோம். திரும்ப வேகமா ஓடிட்டான். எல்லாரும் ஓடிக்கிட்டே இருக்கிறப்போ ஒரே ஒரு பையனை மட்டும் பார்க்குக்குள்ள இருந்து வந்த பேய் இழுத்துட்டு போயிடுச்சு. கேட்டு மூடிக்கிச்சு. இந்த பார்க் எங்க இருக்கு நீங்களும் தெரிஞ்சுக்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.